அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மார்கழி இருபத்தெட்டு தேதிக்கு பின் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சாரம் செய்யும் போதுல உலக ரீதியா என்ன நடக்கும்னு பார்த்தா, ஆஹ் நம்ம நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியா வந்து ஒரு சர்வாதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு உயர்ந்த அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது போதனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும். அதாவது இப்ப நம்ம நியூஸ்ல பாக்குறோம், பல பிரச்சனைகள், ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபரை கைது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். இதுல வந்து நம்ம நாடு தலையிடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஒரு ஆளுமைக்கு கொண்டு வந்து இவங்க உள்ள நுழைஞ்சு இதை நீங்க இப்படி பண்றது சரி, இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுமே ஒரு உயர்ந்த ஒரு நல்ல மாறுதலுக்கு மாதிரி, ஒரு நல்லா கௌரவிக்கிற மாதிரியோ இல்ல சொல்ற மாதிரியோ போற்றுகிற மாதிரியோ நல்ல ஒரு உன்னத நிலைக்கு போகும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும் போதில் அவங்களோட நாட்டு வளங்கள், எந்த ஒரு நாடா இருந்தாலுமே அந்த நாட்டின் வளங்கள் வெளியில வரும். அந்த பொருளாதார ரீதியா எல்லாமே தலை தூக்கி நிற்கும். ஆஹ் சீர் கெட்டு போன அனைத்து விஷயங்களும் நல்ல முறைக்கு கொண்டு வரப்படும், சீரொழுங்கு செய்யப்படும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மேஷத்துக்கு பத்தாம் பாவத்துல வரும்போதிலே இந்த மாதிரி விஷயங்கள் நாடு ரீதியாவே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு புதிய சாதகம், சாதகமான விஷயம் இல்ல ஒரு சாதனையே படைக்கப்படலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி புதிய புதிய ஐடி கம்பெனிஸ் இல்ல ஐடி செக்டர்ல புதுசு புதுசா ஏதாவது இன்வென்ஷன், அதாவது புதிய கண்டுபிடிப்புகள் வர்றதுனால நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால புதிய பரிணாம வளர்ச்சி இல்ல புதிய ஒரு விஷயங்கள் அஹ் செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசியிலே சனி பகவான் இருக்கார், ராசியாதிபதி வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனினாவே ஊனமுற்றவர் இல்ல வயோதிகர் இல்ல செயல்பட முடியாதவர் அப்படிங்கிறத சனியோட கிரகத்தோட தன்மையே. ராசியாதிபதி வக்ரம் ஆகிறார் அப்படின்னா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கு, அதுதான் உண்மை. நீங்க ஏத்துக்க மறுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லாட்டி நீங்களே செயல்படாம இருப்பீங்க, சோம்பேறித்தனமா இருப்பீங்க. ஒண்ணு சோம்பேறித்தனமா இருப்பீங்க, இல்லாட்டி உங்களுக்கு பிசிக்கலா ஏதாவது ப்ராப்ளம் வரும், இல்ல மென்டலி ஏதாவது அன்ஸ்டேபிளா இருப்பீங்க. ஏதோ ஒரு ஒச்சம் உடம்புல வந்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் வர்றதும் அதுக்கு ஏத்தாப்புல வேலை செய்யும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாததுனால ரத்தத்துல உப்பு கூடுற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். சரிங்களா? பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இதே அமைப்பு, அதே மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரும், யூரின் ட்ராக் ப்ராப்ளமும் வரும். ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இதை வந்து முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. முதல்ல மூமெண்ட்டுக்கு வாங்க. பிசிக்கலா சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க, அப்பதான் உங்களுக்கு பாதிக்காது. இல்லாட்டி உடல் நிச்சயம் பாதிக்கும். குரு வக்ரமா இருப்பதும் ராசியில் சனி இருப்பதும் இந்த வேலைகளை, அதுவும் ராசியில சனி சுயசாரத்துல போவார் இப்ப, அப்படிங்கும் போதுல இந்த பாதிப்புகள் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பிசிக்கல் மூமெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, இல்லாட்டி அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தும். பிசிக்கல் மூமெண்ட்டுமே கால் வலிக்குது, என்னால முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்வீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, மூமெண்ட்டுக்கு வாங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. குழந்தைகளுக்கு, அதாவது மீனராசினரின் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா சுக்கிரன் அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்றார், சூரியன் அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்றார். ஸோ அவங்களுக்கு ஏதாவது நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளோ சுப காரியங்களோ நீங்க உங்க தலைமையில எடுத்து பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும். அதுக்காக பணத்தை விரயம் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும். ஸோ இந்த அமைப்பு எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு மலக்குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆஹ் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அமைப்பு ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னா அதனால மருத்துவ செலவு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகளும் உண்டாகும். அதுவும் குறிப்பா ஐடி செக்டார்ல கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஒர்க்ஸ், அதாவது கம்ப்யூட்டர் இது பண்ற மாதிரி நகைக்கடையிலையோ இல்லாட்டி துணிக்கடையிலையோ, அதாவது மனுஷனுக்கு தேவை அத்தியாவசிய தேவை இல்லாம ஆடம்பர தேவையா இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி கடைகள்ல உங்களுக்கு வேலைகள் இந்த காலகட்டத்துல ஷோரூம்ல இந்த மாதிரி வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அது ரிலேட்டடா படிச்சவங்களா இருந்தாலும் சரி, அது ரிலேட்டடா வேலை தேட போனீங்கனாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி அப்படிங்கிறது சொல்லலாம். பத்தாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கிறதுனால தொழில் பண்ணாம வேலைக்கு இந்த காலகட்டத்துல போறது சிறப்பு. ஆறாம் இடத்துல கேது இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சீங்கன்னா பெஸ்டா போகும். ஏன்னா வக்ரத்தோட ஆறுல இருக்கிற கேது எவ்வளவு பெஸ்ட் அப்படிங்கிறதான் சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏமாற்றத்தால் நிறைய பிரச்சனைகளை சந்தி சந்திப்பீங்க. ஏமாற்றத்தாலேயோ வெறுத்து போறதுனாலயோ டிப்ரெஷனா இருக்கிறதுனாலயோ உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்களே கஷ்டப்படுத்துவீங்க. அதே மாதிரி அதனாலே தவறான முடிவுகள் நிறைய எடுப்பீங்க. மொத்தத்துல ராசியில சனி இருந்து ஆறுல கேது இருக்கிறது கொஞ்சம் தப்பு. தவறான முடிவுகள் நீங்க எதுவும் எடுத்துடாதீங்க. காலங்கள் ஓட ஓட உங்களுக்கு எல்லாமே சாதகமா மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. பன்னெண்டுலையும் ராகு இருக்கிறதும் எதுவுமே சனி ராகு கேது மூணுமே உங்களுக்கு சாதகமா இல்லை, ஓப்பனா சொல்லணும்னா. ஸோ கெட்ட கிரகங்கள் சுத்தமாவே சாதகமா இல்லாத போது உங்களை ஒரேடியா முடக்கி போடும், கட்டி போடும் அப்படிங்கிறது தான் உண்மை. உடம்புக்கும் மனதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டா போங்க. சரிங்களா? எந்த ஒரு ஃபெயிலியர் நடந்தாலும் ஃபேஸ் பண்ண கத்துக்கங்க, தாண்டி வாங்க. அதை விட்டுட்டு எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களோட பாதிப்பு, உங்களோட தப்பு, உங்களோட தவறான இது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ராசியாதிபதியும் வக்ரம், நட்சத்திராதிபதியும் வக்ரம். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அதெல்லாம் உங்களுக்கு அதிகமா நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு தனிமையா இருக்கிறத தவிர்த்துக்கங்க. தேவையில்லாம செலவாகுதா ஆகட்டும்னு விட்டுருங்க. ஏதாவது வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல நம்ம செவனேன்னு இருந்தாலும் இழுக்கிறாங்களா, அமைதியா இருங்க, ஃபேஸ் பண்ணுங்க. ஓகே, என்ன பேசுறதோட அது என்ன நடக்குதுன்னு உள்வாங்குங்க. அங்க என்ன நடக்குது, எதனால இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத உள்வாங்குங்க. எங்கேயுமே ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்ணா உங்களை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ரியாக்ஷனே இந்த நேரத்துல காமிக்க கூடாது. உங்களுக்கு எல்லாம் எதிரில் இருக்கும், உங்களுக்கு எல்லாம் எதிராகவே இருக்கும், சாதகமா ஒண்ணுமே நடக்காது. ஸோ அந்த சாதகமா ஆக்கிக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னா அமைதியா இருக்குது, வேற எதுவுமே இல்லை. அமைதியா இருந்தா எப்படியா, இப்ப என்னை அடிக்கிறேன் ஒருத்தன் அடிக்க வரேன், அமைதியா இருந்தா என்னை அவன் அடிக்காம போவானா அப்படின்னு கேட்டா இல்ல, அடிப்பாங்க. அமைதியா இருந்தா ஒரு அடியோட போகும். அமைதியா இல்லாம இருந்து ஏதாவது நீங்க ரியாக்ட் ஆனீங்கன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து உங்களை அடிப்பாங்க. ஒண்ணும் இல்லை, உங்க வீட்லயே பாருங்க, உங்க பையனோட நீங்க சண்டை போடுங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு எதிரா இருப்பாங்க. இல்ல உங்க ஒய்ஃபோட சண்டை போடுங்க, உங்க பசங்களாம் உங்களுக்கு ஏத்துக்கிட்டு அடிக்க வருவாங்க. சோ இதுதான் பிராக்டிக்கலா இப்போ உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ராசியில் சனி, ராசியாதிபதி வக்ரம், நட்சத்திராதிபதி வக்ரம், பன்னெண்டுல இருக்கிற ராகுவும் ஆறுல இருக்கிற கேதுவும் சுத்தமா சரியில்லை. பாசிட்டிவா இப்ப எனக்கு எதுவுமே இல்லையான்னு கேட்டா இருக்கு. உங்களுக்குள்ள பாசிட்டிவ்லாம் உங்க குழந்தைங்க எடுத்துக்குவாங்க. உங்களுக்குள்ள பாசிட்டிவ் பதினோராம் இடத்துல சுக்கிரன் வர பாசிட்டிவான விஷயத்த அவங்க எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு சாதகமா மாத்திக்குவாங்க. என் பையன் பெரிய இடத்துல வேலை பார்க்கறான், என் பையன் என் பொண்ணு பெரிய இடத்துல படிக்குது, என் பொண்ணு இந்த ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படி சொல்லிக்கிற மாதிரிதான் சூழ்நிலை வரும். ஏன்னா ராசியில் அமர்ந்தவர் சனி. பிறரை கை காமிச்சு நீங்க வந்து உங்களை பெருமைப்படுத்திக்கலாமே ஒழிய நீங்களா பெருமையாக முடியாது. சோ அதை மட்டும் பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சனி சுயசாரமாகி உட்கார்ந்துருக்காரு. ஸோ ஸ்ட்ராங்கா உட்கார்றதுக்கு உண்டான நேரம். ஏதோ ஒரு விஷயத்துல நல்ல ஆஹ் வேரூனி நிக்கிற மரம் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா நிப்பீங்க. அழுத்தமா நான் இதுதான், நான் தான், நான் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்துருவீங்க, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரனால் இன்பமும் துன்பமும் கலந்து கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப ஒண்ணும் இல்ல, உங்க பசங்க அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்ற சுக்கிரன் அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால உங்க பசங்க உங்களுக்கு வந்து ஒரு பிரியாணி வாங்கி தருவாங்க. அட் the same time biryani வாங்கி கொடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் காசு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு நீ வாங்கி தராமே இருக்கலாமேடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, நான் வாங்கி தருவேன் காசும் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான பேச்சு நடக்கும். காரசாரமா நடக்காது. கான் எதுக்கு இவன் பண்ணாங்கிற மாதிரி ஒரு, அதான் பண்ணது சந்தோஷமா இருக்கும். அடுத்த செகண்டே எதுக்கு இவன் இந்த வேலையை பார்க்கணும், அதுக்கு நம்ம செவனேன்னு இருக்கலாமே, அவனும் சும்மா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். கேட்டது கிடைக்கும், ஆனா அது ஏன்டா கிடைச்சிச்சுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. கேட்டது கிடைக்கும், அது ஏன் கிடைச்சிருச்சுன்னு நினைப்பீங்க.
ஆஹ் சாதகமா ஒரு விஷயம் நடக்கும், அதே ஏன்டா சாதகமா நடந்துச்சுன்னு நினைப்பீங்க. சோ இந்த நேரத்துல குழப்பத்துக்கு நீங்க உள்ளாவீங்க ஒழிய மற்றபடி எதுவும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. சரிங்களா? உடம்பை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எந்த பாதிப்பும் இல்லைன்னே சொல்லலாம். என்னன்னு சொல்ல போனா உங்களுக்கு உடலால பாதிப்பு இல்லை, மனதால் தான் பாதிப்பு. மனக்குழப்பங்களை மட்டும் தவிர்த்துக்கிட்டால் போதுமானது. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும். உங்களுக்கு பெரிய அளவுல நெகட்டிவ் இல்லை. காரணம் என்ன, ராசியாதிபதி வக்ரம் பெற்று ராசியில சனி வர்றது, சுயசாரம் வாங்கினதுனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. மனக்குழப்பங்கள் தான் அதிகமா இருக்குமே ஒழிய மத்த எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற சொன்னா. ஒரே ஒரு பிரச்சனை, அது எல்லார் வீட்லயும் நடக்கிறதுதான், கணவன் மனைவி பா ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டுக்கிற விஷயம் மட்டும் நடக்கும். அது எல்லார் வீட்லயும் நடக்கிறது, உங்க வீட்டுல மட்டும் நடக்கிறது இல்லை. அதனால அதை வந்து ஒரு விஷயமா நான் இதை சொல்ல விரும்பல, அதை இருந்தாலும் சொல்லணும்ல, அதுக்காண்டி சொன்னேன். சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி அஸ்தமனமாகும் காலகட்டங்களில் மட்டும் சிறிது கவனமா இருக்கணும். சரிங்களா? ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தா கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. காரணம் என்ன, பன்னெண்டுல இருக்கிற ராகு வக்ர குருவோட தொடர்பு கொண்ட போதில் நண்பர்களோட சேர்ந்து குடிக்கும் போதில் உங்களே அறியாம யாரோ பண்ற தவறுக்கு நீங்க அவங்களுக்காக போய் நிக்க போய் சண்டை வந்துடும். யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க, அவங்களுக்காக நீங்க போய் நின்றுப்பீங்க, அது உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தேவையற்ற ஆடம்பர செலவு, இல்ல தேவையற்ற பார்ட்டி பண்றேங்கிற பேர்ல நண்பர்களோட சேர்ந்தது, நண்பர்களை நீங்க கழட்டி விட்டீங்கன்னாவே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு செலவும் வராது. சுக்கிரன் அப்படி பண்ணுவார். நண்பர்களால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு செலவுகள் இழுத்து வைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆடம்பர செலவுகள் இந்த காலகட்டத்துல உண்டு. அதே மாதிரி நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால இந்த காலகட்டத்துல நீங்க அதன் ரிலேட்டடா செலவு பண்ணுவீங்க. நகைக்காகவோ காருக்காகவோ ஆஹ் அப்புறம் வேற என்ன பைக்குக்காகவோ. ஸோ ஆடம்பரமான உள்ள பொருட்கள் எதா இருந்தாலும் அதுக்காண்டி நீங்க இல்லாட்டி வீட்டுக்கு வெள்ளை அடிங்க அப்படின்னு கூட நீங்க இந்த காலகட்டத்துல செலவு பண்ணுவீங்க. புதுமைப்படுத்துறேன், புதுப்பிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால செலவுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி ஒரு நெகட்டிவும் இல்லை. வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பாதிப்பு இல்லை. தொழில் ரிலேட்டடாகவும் ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லாம் நல்லா இருக்கு. ஆஹ் தந்தையிடம் மட்டும் சிறிது வாக்குவாதத்தை குறைச்சிக்கிட்டு அவரோட ஒரு கொஞ்சம் அன்பா நடந்துக்கிட்டா மட்டும் போதுமானது. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஆலோசனை சொல்பவர்கள் இருந்தா அவங்களையும் தேவையில்லாம உதாசீனப்படுத்திடாம பேசுறது நல்லது. காரணம் என்ன, இந்த காலகட்டத்துல ஆலோசனை தரவங்களை, உங்களுக்கு நல்லது சொல்றவங்களை நீங்க தப்பா எடுத்தறிஞ்சு பேசுவீங்க. அது அவங்களுக்கு தான் பாதிப்பு, உங்களுக்கு பாதிப்பு இல்லாட்டி ஒருவேளை அவங்கள்ட்ட திரும்பி ஒரு வாட்டி ஏதாவது கேட்க போனீங்கன்னா அது உங்களுக்கே கேட்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.